ஸோ தலை ஃபேன் இருந்தாலும் டீம் CSK ஜெயிக்கணும். ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு அது போதும். மேட்ச் தோத்துட்டாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் ரொம்ப ஓவரா பண்ணுவாங்க.
இதே டூ கே கிட் தான் வேர்ல்ட் கப் தூக்கி கையில பிடிச்சிருக்கும் போது Dhoni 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 ன்னு கத்துறாங்க. அதே டூ கே கிட் தான் என்னப்பா Dhoni, ஒரு நேத்துலாம் ஒரு பொண்ணு ஒரு அவுட் அவுட் ஆயிட்டு போறாராம், இப்படின்றா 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 எங்க எங்க பிடிச்சி அழுத்துனுங்கிறா. இதெல்லாம் எதுக்கு? அதே Dhoni சிக்ஸ் அடிச்சா வாவ் தலை வாழ்க தலை CSK அப்படின்னு வரல.
டிக்கெட் சேல்ஸ் பண்றதுக்காக ஐப் ஏத்துறதுனால Dhoni யை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Dhoni யை குறை சொல்ற அளவுக்கு வந்து இங்க யாருக்கும் தகுதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸ்டேஜில் ஏறி ஏதோ வந்து தண்ணி அடிச்சு டான்ஸ் ஆடுற ஆட்டம் கிடையாது. அதாவது கிரிக்கெட் சென்ஸ் இருக்கிறவங்களுக்கு கிரிக்கெட் சென்ஸ் இருந்தா தெரியும்.
தலை நைன் இறங்குற எயிட் இறங்குற அது பிரச்சனை இல்லை. நிறைய ஸ்டேடியம்ஸ்ல தலையை பார்க்கறதுக்குன்னே தான் மேட்ச்க்கே வரானுங்க.
Dhoni Dhoni க்காக தான் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற எங்க ஆஃபீஸ்ல. கோலியோட பெட்டர் பேட்ஸ்மேனா தான் இவர் இருக்காரு. இன்னும் வருஷம் ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணலாம் சரியா ஆட மாட்டாங்க. மந்த்ஸ் பிராக்டிஸ் பண்ணி உள்ள ஆடுறதே பெரிய விஷயம் ப்ரோ.
ஸோ இப்போ ரீசெண்டாக ட்ரோல் பண்ற Dhoni யோட ஆட்கள்லாம் இருக்காங்களா? அதை
அவர் பழைய ரெக்கார்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்க ப்ரோ. தெரிஞ்சாலும் அவருக்கு தெரிஞ்சிடும் அவர் யாருன்னு. டூ கே கிட்ஸ் எல்லாம் ஃபுல்லா அவர் ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு பேட்ஸ்மேன்.
டிக்கெட் எடுத்து பார்க்க வரீங்க, யாரை பார்க்க வரீங்க? மேட்ச் பார்க்க வர? உண்மையை சொல்லு, Dhoni யை பார்க்க தானே வர. Dhoni வந்தாரா, ஒரு ஷாட் அடிச்சாரா, நீ பாத்தியா, வீட்டுக்கு போனியான்னு இருக்கணும். இந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்க கூடாது, ட்ரோல் பண்ணக்கூடாது. டூ கே கிட்ஸா வந்தியா, கை தட்டினியா, டிக்கெட் வாங்கினா என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கணும். ட்ரோல் பண்ணலாம் கூடாது. அவன் ஆர்சிபி கப்பு வின் பண்றான், வின் பண்ணல, விராட் அடிக்கிறான் அடிக்கல, அவனுக்கு தேவை விராட், அவ்வளவுதான். கூல் கேப்டன் கூல் கேப்டன் சொல்லுவாங்கல்ல, அந்த பிரஷர்ல போய் நின்னு பாருங்க.
என்னை என்ன வேணாலும் கமெண்ட்ல போட்டுக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ஓப்பனர்ஸ் நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டீமுக்கு தலை வந்து அதை முடி முடிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். பட் இப்போ ஓப்பனர்ஸே ரொம்ப ஃபெயில் பண்ணிட்டாங்க, ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா.
இப்போ Dhoni இன்கேஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்க நீங்க கிரவுண்டுக்கு போவீங்களா? இதே டூ கே கிட் தான் வேர்ல்ட் கப்பை தூக்கி கையில பிடிச்சிருக்கும் போது Dhoni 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 ன்னு கத்துறாங்க. அதே டூ கே கிட் தான் என்னப்பா Dhoni, ஒரு நேத்துலாம் ஒரு பொண்ணு ஒரு அவுட் அவுட் ஆயிட்டு போறாராம், இப்படின்றா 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 எங்க எங்க பிடிச்சி அழுத்துனுங்கிறா. இதெல்லாம் எதுக்கு? அதே Dhoni சிக்ஸ் அடிச்சா வாவ் தலை வாழ்க தலை CSK அப்படின்னு வரல. விளையாட்டுல வெற்றி தோல்வம் ஜகஜம் அப்படிதான் இருக்கும். டிக்கெட் எடுத்து பார்க்க வரீங்க, யாரை பார்க்க வரீங்க? மேட்ச் பார்க்க வர? உண்மையை சொல்லு, Dhoni யை பார்க்க தானே வர. Dhoni வந்தாரா, ஒரு ஷாட் அடிச்சாரா, நீ பாத்தியா, வீட்டுக்கு போனியான்னு இருக்கணும்.
ம்
இந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்கக்கூடாது, ட்ரோல் பண்ணக்கூடாது. டூ கே கிட்ஸா வந்தியா, கை தட்டினியா, டிக்கெட் வாங்கினா என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கணும். ட்ரோல் பண்ணலாம் கூடாது. டூ கே கிட்ஸ் மேக்ஸிமம் விராட்டோட ஃபேன்ஸ் தான். அவன் ஆர்சிபி கப்பு வின் பண்றான், வின் பண்ணல, விராட் அடிக்கிறான் அடிக்கல, அவனுக்கு தேவை விராட், அவ்வளவுதான். மற்றபடி Dhoni யை புரிஞ்சுக்கிட்டு இல்ல Dhoni மாதிரி ஒரு நல்லா well cool captain cool captain சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ரெஷர்ல போய் நின்று பாருங்க. அந்த ப்ரெஷர்ல கத்துவாங்கல்ல, ஒரு சவுண்ட் இருக்கும் பாருங்க ஒரு ஸ்டேடியத்துல, அந்த ப்ரெஷர் மூல உணர்ந்து பாருங்க, அப்போ தெரியும் அந்த ப்ரெஷர் எப்படி இருக்கு, அந்த சுச்சுவேஷன்ல எப்படி விளையாடணும், யாரை இறக்கி விடணும், பவுல் யார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க கேப்டனுக்கு தான் தெரியும். அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க, நீங்க டிசைட் பண்ண வேண்டாம் வெளில இருந்து.
அடுத்த சீசன்ல Dhoni வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா வேணும் தலைவா.
இப்போ Dhoni இன்கேஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்க நீங்க கிரவுண்டுக்கு போவீங்களா? கிரவுண்டுக்கு போனா டிவி ஆன் பண்ணுவீங்களா? CSK மேட்ச் அப்ப பண்ண மாட்டீங்கல்ல. அதே தான் Dhoni இல்லைன்னா CSK டீம் இல்ல, கிரவுண்டும் வராது, டிக்கெட்டும் சேல் ஆகாது. CSK டீம் எங்க விளையாடுதோ அந்த அந்த கிரவுண்டு காலியா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடி இருக்கணும்.
மெயின் என்னன்னா பேட்டிங் தான் ரொம்ப ரொம்ப லைக் கொலாப்ஸ்டாக இருக்குது சிஎஸ்கேவோட. இந்த வருஷம் ஆப்ஷன்லேருந்தும் சரி, தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், ராகுல் திரிபாதியாக இருக்கட்டும், பேட்டிங் ஆர்டர்ஸ் தான் எனக்கு மெயினாக லைக் இதுவாக இல்லை, லைக் சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. பவுலிங் யூனிட் பத்திரானா, அதுக்கப்புறம் நூர் அஹமத் டென் க்ரோஸ்க்கு ஒர்த்தான ஒரு பிளேயர் தான் Noor Ahmad. So bowling unit is totally fine except the batting unit. அது அவங்க கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி அடுத்த டிசி மேட்ச், அதாவது ஏப்ரல் ஃபிஃப்த் வர மேட்ச்சில் அவங்க கண்டிப்பாக அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு நல்ல ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான்.
CSK
அதான் CSK வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் வந்து ஜடேஜா வந்து ஜடேஜாக்கு அப்புறம் யூஸ்வலாக Dhoni தான் இறங்குவார். இந்த தடவை வந்து அஸ்வின் இறக்கி விட்டார். ஸோ Dhoni இறங்கினா கூட அட்லீஸ்ட் ஒரு மேட்சை வந்து ஆர்சிபி ஈஸியாக இது பண்ணியிருக்கலாம். ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ வந்ததுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு, அவ்வளோதான். அதுவும் டீமும் ஜெயிக்கணும், சிஎஸ்கேவும் ஜெயிக்கணும். வந்தோடனே ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. நானும் தலை ஃபேன் தான். ஸோ தலை ஃபேன் இருந்தாலும் சி டீம் CSK ஜெயிக்கணும். ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு, அது போதும். மேட்ச் தோத்துட்டாங்களும் ஆர்சிபி ஆர்சிபி ஃபேன்ஸ் ரொம்ப ஓவராக பண்ணுவாங்க. அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓப்பனாக சொல்லிடுறேன், ஆர்சிபி ஃபேன்ஸு ரொம்ப ஓவராக பண்ணுவாங்க. போன வருஷம் எங்களை பிளே ஆஃப் இதுக்கே வந்து ஓவராக பண்ணாங்க. என்னடா. ஸோ இந்த தடவை நாங்கள் அட்ல அட்லீஸ்ட் வந்து CSK அப்புறம் ஆர்சிபி தான் சப்போர்ட் பண்ணலாம் பா பார்த்தோம் நாங்கள். ஆனால் வந்து போன வருஷம் வந்து ஆர்சிபி வந்து ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணாங்க. ஏன்னா எங்களை தோக்கடிச்சிட்டு பிளே ஆஃப் இது உள்ளே போயிட்டாங்க. இந்த தடவை நாங்கள் ஆர்சிபிக்கு சுத்தமாக சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஸோ ஆர்சிபி ஃபேன்ஸ் நீங்கள் என்ன என்ன வேணாலும் கமெண்ட்டில் போட்டுக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
Dhoni யோட ப்ளே பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா தான் பிளேயிங் பண்ணுறது.
நல்லா தான் ப்ளே பண்றாரு. இல்ல இப்ப சமீபமா ரொம்ப வீக்கா தானே ப்ளே பண்றாரு. அது நேத்தெல்லாம் ரொம்ப மோசமா Dhoni ரொம்ப மோசமா விளையாடுறாருன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, first Dhoni minimum five wickets போ அப்போ வரணும். இது லாஸ்ட் செவன் விக்கெட் இது அப்படி வரனா வின் ஆக மாட்டேன். இதுதான் ப்ராப்ளம்.
Dhoni யோட ப்ளே எப்படி இருக்கு இப்போ? ரொம்ப வீக்கா இருக்கோ?
வீக்காக இருக்கு.
எப்படி?
Two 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 three season ஆயிடுச்சு, அப்படி தான் இருக்கு Dhoni. தெரியல என்ன இருக்கு அப்படி, பட் இதுதான் இருக்கு. Two three weeks minimum Chennai two thousand நைன்டீன்லன்னா one eighty plus chase பண்ண மாட்டேன். ஓகே,
சரி, ராஜஸ்தான் ஃபேன்ஸ் நீங்க Chennai எப்படி பாக்குறீங்க?
நான் ஆல்வேஸ் Chennai ஃபேன்ஸ் தான். பட் இது ராஜஸ்தான் ஊர்லேருந்து இருக்கேன்னா கொஞ்சம் அப்படி பண்ணுறேன், அவ்வளோதான்.
இப்ப Dhoni ஃபேன் இல்லையா?
இல்லை இல்லை, நான் Dhoni ஃபேன் தான், Chennai ஃபேன். Dhoni ஏஜ் ஆயிடுச்சுன்னா இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. பட் Dhoni சூப்பராக விளாட்ற, இது உங்க எல்லா ஆளுக்கு தெரியும், Dhoni தான் பெஸ்ட்.
Dhoni வந்து இப்போ இங்கே இந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது மேனேஜ்மெண்ட் எடுக்கிற டிசிஷன்ல தான் அவர் ஆடுறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவரோட டிசிஷனில் அவர் கேப்டன்ஸ்ல இருந்து அவர் ஆட போகிறது இல்லை. ருத்ராஜ் கேப்டன்ஸ்ல ஆடுறதுனால மேனேஜ்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்கணும் அதில் தான் அவர் ஒபே பண்ணி ஆடிட்டு இருக்காரு. சப்போஸ் அவர் ஃப்ரண்ட்ல ஆடினா நான் நல்லா ஸ்கோர் பண்ணா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. அவர் பாடி ஃபிட்டாக இருக்கும்.
அவர் ஏன் ஃப்ரண்ட்ல ஏன் ஃப்ரண்ட்ல இறங்க மாட்டேங்கிறாரு?
அவர் தான் அவரோட ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அவர் பெயின் இருக்கு காலில், அதனால அவருக்காக ஃபோர்த் டவுன் ஃபிஃப்த் டவுனா நல்லா ஆடலாம், ஸ்கோர் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
இல்ல, அவரை வச்சு நிறைய ட்ரோல் பண்றாங்க.
ப்ரோ. அதெல்லாம் நான் நான் எங்க ஆஃபீஸே என்ன ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. Dhoni க்கு Dhoni க்காக தான் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற எங்க ஆஃபீஸ்ல.
கோலியோட கம்பேர் பண்றப்போலாம் ரொம்ப கம்
ஆனால் லாஸ்ட் மேட்ச் பார்த்தோன்னா கோலி ஒரு நல்ல ஸ்ட்ரைக்ல தான் ஆடிட்டு இருந்தார். ஃபிஃப்டீன் பால் தேர்ட்டி ரன்ஸ் ஆடினாரு. கோலி வந்து thirteen balls thirty one runs ஆடிட்டு இருந்தார். அப்போ பார்த்தா இவர் நல்ல ஸ்ட்ரைக்ல தான் ஆடிட்டு இருக்காரு. கோலியோட பெட்டர் பேட்ஸ்மேனாக தான் இவர் இருக்காரு இன்னும்.
நேத்து ராஜஸ்தான் சென்னையும் ரொம்ப மட்டமா தானே இருந்துச்சு.
அதை விட பவர் பிளே அவங்க சரியா யூஸ் பண்ணனால தான் அவங்க தோத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்தது CSK.
ஸோ ஓவராலா Dhoni எப்படி இருக்காப்புல?
ஒரு இப்போதைக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ தான் ப்ரோ. அதனால தான் ப்ரோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. மற்றபடிலாம் அவர் பெர்ஃபார்மன்ஸ்ல எந்த குறையும் சொல்ல முடியாது. லாஸ்ட் டூ மந்த்தாக தான் ப்ராக்டிஸ் பண்றாரு. வருஷம் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணல சரியா ஆட மாட்டாங்க. டூ மந்த்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி உள்ள ஆடுறதே பெரிய விஷயம் ப்ரோ.
இந்த சென்னை இந்த சென்னை ஃபேன்ஸை வந்து முட்டாளாக்குறாங்களா CSK?
அது வந்து மேனேஜ்மெண்ட் தான் ப்ரோ. நம்ம சொல்ற இந்த இவங்க போனஸ்லாம் இருக்காங்கல்ல, டிக்கெட் சேல்ஸ் பண்றதுக்காக ஐப் ஏற்றுறதுங்களா Dhoni யை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடிலாம் அவரை நம்ம எந்த குறை சொல்ல முடியாது.
ஸோ இப்போ ரீசெண்டாக ட்ரோல் பண்ற Dhoni யோட ஆட்கள்லாம் இருக்காங்களா, அதை
அவர் பழைய ரெக்கார்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்க ப்ரோ. தெரிஞ்சாலும் அவருக்கு தெரிஞ்சிடும் அவர் யாருன்னு. டூ கே கிட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அவர் ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு batsman.
It's a playing eleven team அது மேட்ச்சு. ஒரு பிளேயர் மட்டும் அதில் வந்து தான் ஆடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒரு கிரிக்கெட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு எல்லா டீமும் ஜெயிக்குது, எல்லா டீமும் தோக்குது. அதே மாதிரி இந்த வாட்டி CSK ரெண்டு மேட்ச் தோத்துருக்காங்க. இது வெறும் ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் தான் ஆயிருக்கு. ஸோ இன்னும் நம்பர் ஆஃப் மேட்சஸ் இருக்குது. நிறைய தடவை CSK கம்பேக் கொடுத்துருக்காங்க. இதனால ஒரு பெரிய Dhoni தான் விளையாடணும் அப்படின்னா கிரிக்கெட் Dhoni மட்டும் விளையாட போகிறது இல்லைல்ல. இது பேட்மிண்டன் கிடையாது. It's a playing eleven as a team they are playing, அவ்வளோதான். Winning or losing anything anywhere result ஏதாவது ஒரு ரெண்டு எப்பயுமே ஒன்று யாராவது ஒரு டீம் ஜெயிக்க தான் போகுது. ஸோ இதனால Dhoni யை குறை சொல்கிற அளவுக்கு வந்து இங்கே யாருக்கும் தகுதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து Dhoni யை பற்றி நல்லா தெரியும்.
இப்போ ரீசெண்டாக ஒரு டாக் இருக்கு, கடைசி மூணு ஓவர்ல வந்து Dhoni இறங்குறாரு, நல்லா விளையா விளையாடிட்டு இருந்தா கூட அவுட் ஆக்கிட்டு இறக்குறாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
சார் டூ தௌசண்ட் லெவனில் மட்டும்தான் சார் அவர் முன்னாடி வந்தார் வேர்ல்ட் கப்பில். அதுக்கப்புறம் எல்லாமே is a six down seven down batsman தான். ஸோ லைனப்பை தெரியாமல் சும்மா முன்னாடி வந்த ஆடு அப்படின்றது வந்து இது வந்து ஸ்டேஜில் ஏறி ஏதோ வந்து தண்ணி அடிச்சு டான்ஸ் ஆடுற ஆட்டம் கிடையாது. அதாவது கிரிக்கெட் சென்ஸ் இருக்கிறவங்களுக்கு கிரிக்கெட் சென்ஸ் இருந்தால் தெரியும். ஸோ டூ கே கிட்ஸ் அப்படின்னு வந்து எல்லாம் வந்து பேசுகிற பேச்செல்லாம் வந்து கிரிக்கெட் தெரிஞ்சு பேசுகிறாங்களா கிரிக்கெட் தெரியாமல் பேசுகிறாங்களான்றது வேற விஷயம். அதை விட்டுருங்க, நம்ம அதை பற்றி இப்போ அதுக்குள்ளே போக வேணாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெவல் ஆஃப் கிரிக்கெட் ஆடி இருப்பாங்க. அந்த லெவல் ஆஃப் கிரிக்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த லெவல் ஆஃப் கிரிக்கெட் தான் புரியும். இது ஜஸ்ட் கிளப் கிரிக்கெட்டுன்னு தான் நான் பார்ப்பேனே தவிர்த்து இது இந்தியா பாகிஸ்தானோ இல்லை இந்தியா ஆஸ்திரேலியா மேட்சோ அப்படின்ற மாதிரிலாம் நான் இதை எடுத்துகிட்டே போக மாட்டேன். We are finding new generations, new people. இப்போ மும்பை இந்தியன்ஸில் அந்த பையன் விக்னேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காங்க, is doing good. New talents வரணும், அவ்வளோதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். நீங்கள் சும்மா இதை வந்துட்டு Dhoni வந்தானா கோலி வந்தானா இவன் வந்தானா அவன் வந்தானான்னு பேசுறது வேஸ்ட்டு.
Dhoni பிடிக்கும்னா அது ஒரு ஆ ஒரு கேப்டன்ஷிப்பா பிடிக்குமே தவிர்த்து அவர் இப்போ வந்து ரீசெண்டாக விளாட்றது இல்லைன்னா அவரோட கேப்டன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஆனால் லாஸ்ட் மேட்ச் தோத்துட்டாரே தோத்துட்டாரே. பிடிக்கும்.
Dhoni லாம் பிடிக்கும்.
இந்த விஷயம் உண்மையான்னு சொல்லு. ஸோ இந்த என்னன்னா, போன வருஷம் மே எயிட்டீன்த் வரைக்கும் சிஎஸ்கேக்கு ஒரே ரைவல்ரி அப்படின்னா அது மும்பை இந்தியன்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஆர்சிபி பெருசாக கணக்கில் எடுத்துக்கப்படாத ஒரு டீம் தான். பட் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் ஆர்சிபி ஒரு விஷயம் பிடிக்கும் தான். யாருமே வந்து ஆர்சிபி பிடிக்கலன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கே எப்போ ஆர்சிபி கப் அடிக்கும்னு ஒரு ரொம்ப ஆர்வலோட வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் போன வருஷம் நடந்த சினாரியோ பார்த்தது எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐக்கு இருக்கிற ரைவல்ரி ஆனால் இந்த வருஷம் அப்படியே சிஎஸ்கே ஆர்சிபிக்கு மாறி போச்சு. ஸோ நாங்களே டிக்கெட் வேணும், நாங்கள் சேப்பாக் போய் மேட்ச் பார்க்கணுன்ற போது சிஎஸ்கே எம்ஐக்கு ஓரளவுக்கு ஈஸியாகவே கிடச்சிருச்சு compared to C S K R C B match. ஏன்னா அந்த ரைவல்ரி அப்படியே மாறிடுச்சு. ஸோ இப்போ என்ன தான் C S K and M I five five cups வச்சுட்டாலும் வச்சிருந்தாலும் லைக் இப்போது சிஎஸ்கே பெரிய டீமா எம்ஐ பெரிய டீமான்ட்டு இப்போ இங்கே போட்டியே இல்லை, சிஎஸ்கே ஆர்சிபி தான். அது என்னன்னா மே எயிட்டீன்த் போன வருஷம் நடந்த ஒரு சம்பவம்னால சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸ் தான் இந்த வருஷம் ஒரு நல்ல ரைவல்ரி கொண்டு
அப்படின்னு பார்த்தா இன்னும் போன மேட்ச்ல பயங்கர ட்ரோல் தானே போயிட்டு இருக்கு. ஆர்சிபி ரொம்ப ஓவரா பண்றாங்க.
ட்ரோல் போயிட்டு தான் இருக்கு. ட்ரோல் ஒரு காதில் வேணும் ஒரு காதில் விட்டுறலாம். ஆ,
இல்ல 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 ரொம்ப ட்ரோல் பண்றாங்களே, ரொம்ப மோசமா கலா ஆர்சிபி வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டானுங்க தோத்ததுக்கு.
யார் சிஎஸ்கே ஃபேன்ஸை சொல்றீங்க? அது அவங்க பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்காங்க.
ஓவரா ஓவரா பண்ணா பின்ன கலாய்க்காம என்ன பண்ணுவோம்? நீங்களே சொல்லுங்க.
ஆஹ் அப்புறம் எப்படி வந்து சிஎஸ்கே நம்ம சென்னை வந்து ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ண சொல்றீங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன், போன வருஷம் வரைக்குமே எப்போவுமே வந்து சிஎஸ்கே ஆர்சிபின்னா ஒரு ஜாலியான மேட்சாக தான் பார்ப்பாங்க. ஃபைட்டுனா சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் தான், அஞ்சு கப்பு அஞ்சு கப்புன்னு. ஆர்சிபினால எல்லாரும் ஜாலியாக விராட் கோலி பார்க்கலாம், முன்னாடி ஏபிடி கிறிஸ் கெயில் அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டீமாக இருந்தது. அதுவும் போன வருஷம் அந்த கலாய்ச்சது, இந்த மாதிரி ரொம்ப ஓவரா பண்ணது, சிஎஸ்கே ஃபேன்ஸ் சட்டையை பிடிக்கிறது, இந்த மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் பண்ணதால அது வந்து லைக் என்ன சொல்கிறது, அது ஒரு மேனரிசமாகவே தெரில. அது லைக் அது it's not even proper. அப்படி பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
சரி, Dhoni யை பத்தி.
Dhoni யை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, is லெஜண்ட்.
இல்ல, அவரை பத்தி ஏதோ
அவரை பற்றி நாங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் இல்லை. ஸோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அவர் எயிட்
ஆக்சுவலாக நான் தான் சொல்கிறேனே, சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் வந்து யூஸ்வலாக ஜடேஜாக்கு அப்புறம் Dhoni தான் இறங்குவார். அந்த வந்து அஸ்வின் இறக்க விட்டாரு, அது ஒன்று தான். Dhoni இறங்கியிருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சு நான் ஜெயிக்கும் நான் சொல்ல மாட்டேன், அட்லீஸ்ட் கிட்டேயாச்சும் வந்திருக்கலாம் ரன்ஸு. ரொம்ப ச- இது இல்லை, டிசப்பாயின்மெண்ட் தான்.
அப்படியே இறக்கி விடலாம். பட் ஆனால் ஓப்பனர்ஸ் ஒழுங்காக பண்ணலாம், அதுதான் மெயின் இது.
ஓப்பனர்ஸ் பால் ஆமாம்.
தலை எப்போவுமே ஃபினிஷர் தான் மோஸ்ட்டாக. ஓப்பனர்ஸ் நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டீமுக்கு தலை வந்து அதை முடிக்க முடிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். பட் இப்போ ஓப்பனர்ஸே ரொம்ப ஃபெயில் பண்ணிட்டாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ்க்கு அது ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் கைக்வாட் டக்கில் டக் அவுட் ஆகிட்டு போகும்போதும் சரி, இந்த மாதிரி நடக்கும் போது அந்த ப்ரெஷர் பில்ட் ஆயிடுச்சுன்னு நான் நம்புறேன்.
சரி, இப்போ.
இல்லை, அதான் சொல்கிறேன், பேட்டிங் தான் இந்த வருஷம் மெயின் கொலாப்ஸு. நம்ம தலையை மட்டும் சொல்லி எதுவும் இது பண்ணுறது இல்லை, மொத்த பேட்டிங் யூனிட்டும் நம்ம பார்த்து சொல்லி தான் ஆகணும். தலை நைன் இறங்குற எயிட் இறங்குற அது பிரச்சனை இல்லை. நிறைய ஸ்டேடியம்ஸில் தலையை பார்க்கறதுக்குன்னே தான் மேட்ச்க்கே வரானுங்க பீப்புளெலாம். ஸோ ஃபேன்ஸ்லாம், கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம், இந்த ipl முக்கியமாக சொல்கிறேன். ஸோ தலை இறங்குற மேட்ரு இல்லை, பேட்டிங் டீம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தலையாலையும் ஏதாவது லைக் தலை அடிச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.